அண்ணன் MSV அவர்கள் எங்களுடைய பாட்டையும் என்னுடைய இசையையும் கேட்டிருக்கிறார் என்பது முதல் நிகழ்ச்சி 1968 ரயில்வே காலனியிலே அவருடைய மாமாவை பார்ப்பதற்காக அங்கே வந்திருந்திருக்கிறார். எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய நிகழ்ச்சி ரயில்வே தொழிலாளர்கள் சார்பாக அந்த காலனியிலேயே நடக்கிறது. எங்கள் மேடையிலிருந்து மூன்றாவதோ நான்காவதோ வீட்டில் அண்ணன் அவர்கள் அமர்ந்திருக்கிறார். இது எங்களுக்கு தெரியவே தெரியாது. எங்கள் கச்சேரியில் இடம்பெறுகின்ற பாடல்கள் அனைத்தும் அனைத்து பாடல்களுமே அவருடைய இசையில் அமைந்த பாடல்களை தான் நாங்கள் பாட்டு எழுதியே பாட வைப்போம் அண்ணனை. ஏன்னா படம் ரிலீஸ் ஆன உடனே அந்த பாட்டில் வாசிக்கிட்டே இருப்போம் நாள் முழுக்க. வருடம் 300 இசை நிகழ்ச்சி இருக்கும், 365 நாளில். இந்த ரயில்வே காலனியில நடக்கின்ற இந்த கச்சேரியை கேட்டு முடிந்து விட்டு நாங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி ஆபீஸில் படுக்க போனால் இன்றைய கச்சேரியை MS Viswanathan அவர்கள் கேட்டார் என்ற ஒரு தகவலை ரயில்வே தொழிலாளி வந்து எங்களுக்கு தெரியல. அவ்வளவுதான், தூக்கம் போச்சு. அன்னைக்கு நைட்டு தூக்கம் போச்சு. அப்புறம் இவனை தான் அனுப்பிச்சு வச்சு போய் கேட்டு இருக்காருன்னு பார்த்துட்டு வா, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு. அவங்க போய் அனுப்பிச்சு வச்சா பார்த்தா அவர் வந்து நான் காலையிலேயே போயிட்டாரு அப்படின்னு சொன்னா, அதிலிருந்து சரியாக 1968 மார்ச் மாதம் நாங்கள் இங்கே பஸ்ஸில் ஏறி நானும் பாஸ்கரும் வந்து சேர்ந்து விட்டோம். ஏனென்றால் அண்ணன் கச்சேரி கேட்டு விட்டார் என்பது ஒரே ஒரு தகவல் தான். இதை எந்த மேடையிலும் நான் சொன்னதில்லை. அப்புறம் வந்து இறங்கின உடனே பாரதி ராஜா ரூம்ல இருந்துட்டு அண்ணனை போய் சாந்தோம்ல பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம்னு போனால், வீட்டுக்கு போனால் அவர் ரெக்கார்டிங் கிளம்பிட்டு இருக்காரு 9 மணிக்கு. வெளியில வர்றாரு, பார்க்குறேன், அவரு முகத்தை பார்க்க முடியல. ஃபர்ஸ்ட் டைம் முதல் தடவை பார்க்குறேன். அவர் பார்த்து சிரிக்கிறார், வாங்க வாங்க அப்படிங்கிறார். அதுக்குள்ளே வண்டி ரெடியா இருக்கு. மாணிக்கம் என்ற அந்த டிரைவர் இருந்தார். அப்போ அவர் வண்டி திறந்து விட்டு அந்த MSV 5052 வண்டியை டோரை திறந்துட்டு நிற்கிறாரு. அண்ணா அப்படியே ஏறினாங்க. சரி வர்றேன்னு சொல்லிட்டு அப்படி போனாங்க. எனக்கு பேச்சு செயல் எல்லாமே இழந்து போய்விட்டது.